அன்பு நாட்டு நாய் பண்ணையிலிருந்து இது இணைச்சேர்க்கைக்கான பதிவு. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 பிரீடு மட்டும் இருக்குது. இதில் 16 ஆண் நாய்கள் இருக்குது. எல்லா நாய்களையும் நீங்கள் நேர்லையும் பார்த்துக்கலாம், ஃபோட்டோலையும் பார்த்துக்கலாம், எதை வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. எல்லாம் ஆரோக்கியமாக சான்றிதழுடன் இருக்குது. எந்த நாய்க்கு வேணாலும் மேட் பண்ணி கொடுப்போம். பருவத்துக்கு வந்து 3 நாளைக்குள்ளே 1000 ரூபா கொடுத்து புக் பண்ணிங்கன்னா ஹேண்ட்லர் பீஸ் வாங்க மாட்டோம், போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம். வாங்கின 1000 ரூபாயும் குட்டி எடுக்க வரும்போது திருப்பி கொடுத்துருவோங்க. பருவத்துக்கு வந்து 5 நாளில் புக் பண்ணிங்கன்னா 2000 ரூபா ஹேண்ட்லர் பீஸ் வாங்குவோம், 1000 ரூபா அதில் திருப்பி கொடுத்துருவோம். போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு 150 ரூபா வாங்குவோம். பருவத்துக்கு வந்து 7 நாளில் கூப்பிட்டு புக் பண்ணிங்கன்னா 2000 ரூபா ஹேண்ட்லர் பீஸ் வாங்குவோம், 2000 ரூபாய் திருப்பி கொடுக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு போர்டிங் சார்ஜ் 250 ரூபா வாங்குவோம். பருவத்துக்கு வந்து 7 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா 2000 ரூபா ஹேண்ட்லர் ஃபீஸ், போர்டிங் சார்ஜ் 250 ரூபா ஒரு குட்டி, அல்லது கேஷ் மேட்டிங் 5000 ரூபாய்க்கு பண்ணுவோம். ஹேண்ட்லர் ஃபீஸ், போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம். இதில் எந்த ஸ்கீமில் நீங்கள் இணைச்சேர்க்கைக்கு வந்தாலும் இணைச்சேர்க்கை காலத்திலிருந்து என்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி குட்டியை நீங்கள் பார்த்துக்கணும், கவனிக்கணும், எல்லா விவரங்களையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு விற்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்ங்க. ப்ரொஜெஸ்ட்ரோன் டெஸ்ட் முடிஞ்சால் எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா நம்ம பண்ணையிலேயே டாக்டர் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரோன் டெஸ்ட் 800 ரூபாய்க்கு எடுத்து கொடுப்பாருங்க. அதுக்கான கட்டணம் தனி.